எல்லாரும் தேர் திருவிழாவிற்கு வாங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க. சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க. சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா குடும்பத்தோட வந்துருங்க. சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்மூர் தேர் திருவிழா குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ எல்லாம் நம்ம ஊர் தேர் திருவிழாவுக்கு குடும்பத்தோட வந்துருங்க. சிவ சிவ.
சிவ சிவ எல்லாரும் தேர் திருவிழாக்கு வாங்க. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாவுக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாவுக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாவுக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு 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 குடும்பத்தோட வந்துடுங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழாக்கு குடும்பத்தோட வந்துருங்க.
சிவ சிவ நம்ம ஊர் தேர் திருவிழா எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.